துவரம் பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து பிரியாணிக்கு, குஸ்காவுக்கு, கீ ரைஸ்க்கு இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான empty dalcha
Authentic dalcha recipe. அதுக்கு துவரம் பருப்பு நம்ம எந்த கப்பில் எந்த பாத்திரத்தில் எடுக்கிறோமோ அதில் வந்து ஃபுல்லாக சேர்த்துக்கணும். அது வந்து நான் வந்து இது அரை கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பு கிளாஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதில் நீங்கள் இப்போ ஒரு கிளாஸ் சேர்த்திங்கனாக்க கால் கிளாஸ் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பு இப்போ இதை தண்ணி ஊற்றி அலசிட்டு ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாம். பருப்பை நல்லா 2 தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி அப்படியே வச்சுருங்க. இதுக்கப்புறமே நீங்கள் வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வரக்கலாட்டி இந்த பருப்பு ஊறிக்கிட்டே இருக்கும். இப்போது இதில் பெரிய வெங்காயம் 1, தக்காளி பெரிய சைஸாக இருந்தால் 1, மீடியம் சைஸாக இருந்தால் 2 எடுத்துக்கணும். பூண்டு பல் 10லேருந்து 12, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மல்லி 3 கொத்து, புதினா 3 கொத்து சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பருப்பு கம்ப்ளீட்டாக மசிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போது பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. பருப்பு வெந்த உடனேயுமே விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் அந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் இது போல் நல்ல குண்டு கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இட்லி தோசை மாவுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி குண்டு கரண்டி வச்சு இதை மேஷ் பண்ணி விட்டுறணும். இல்லை நீங்கள் பருப்பு மத்து வச்சுருந்தீங்கனாலும் அதுலேயும் மேஷ் பண்ணலாம். இப்போது ஸ்டவ்வில் இதை வச்சு இந்த அளவுக்கு தண்ணி போதும், இனிமேல் தண்ணி ஊற்ற வேணாம். இதே நல்லா கொதித்து நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கெட்டியாயிரும். இதில் இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது போல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோன்னே கரம் மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும்.
கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு இன்னும் ஒரு 30 செகண்ட் அளவுக்கு கொதிக்க விடணும். இதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா Empty dalcha தான். இந்த தால்ச்சாலேயே பார்த்தோம் அப்படின்னாக்கா கத்திரிக்காய் போடுவாங்க, மாங்காய் போடுவாங்க, எலும்பு போடுவாங்க, எலும்பு தால்ச்சா வைப்பாங்க. நான் வந்து இன்னைக்கு Empty dalcha தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன்.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். வானல் சூடானோடனையும் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், அடுத்து உளுந்தம்பருப்பு, சீரகம், கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் 10 நம்பர் சின்ன சின்னதாக கட் பண்ணது.
இப்போ அப்படியே தால்ச்சால சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபைனல் டச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமா மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். இதுல உடனே மூடி போட்டு அப்படியே மூடிடணும். கடைசியா மல்லித்தலை கார்னிஷ் பண்ணணும். தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு.
ஆத்தென்டிக் ரெசிபி dalcha recipe பாய் வீட்டு ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். அவசியம் செய்து பாருங்கள். இன்னும் இது போல் ரெசிபிஸ்க்கும் டிப்ஸ்க்கும் Tickling Taste சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.